எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ், மகேஸ்வரி சபா செக்ரட்டரி, கோயம்புத்தூர். இப்போ நம்ம இங்க கோயம்புத்தூர்ல, தமிழ்நாடுல நாராயண்ஸ் ஆர்டிபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப் கோயம்புத்தூர்ல பண்றாங்க, மகேஸ்வரி சமாஜ் தடாகம் ரோட்ல. த- அவர் அங்கிருந்து உதய்பூர் நாராயண் ஆர்டிபிஷியல் லிம் மெஷர்மெண்ட் கேம்ப், அங்கே தான் அவரோட ஹெட் ஆஃபீஸு. அங்கேருந்து ஸ்ரீ ரஜத்ஜி கவுர், ஹெட் ஃபண்ட் ரைசிங் கமிட்டியோட மெம்பர், அவர் வந்திருக்கிறாரு. இப்போ இங்கே இது வரைக்கும் தமிழ் டோட்டல் இந்தியாவில் thirty nine thousand limb free of cost பண்ணியிருக்காங்க. அவுட் ஆஃப் இந்தியாவில் கூட three thousand eight hundred limbs south ஆப்பிரிக்காவில் அவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி புதுசாக டெக்னாலஜி இருக்கு. It's first time in India, German technology. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கோயம்புத்தூர் கேம்போட போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது. சாட்டர்டே வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. சண்டே கேம்ப் காலையில் எயிட் ஓ கிளாக் டு சாயங்காலம் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதோட நம்பர் இருக்குது eight six six zero four six five four zero five. இந்த நம்பர்ல கூப்பிட்டுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். So this is the final Saturday வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
எவ்வளவு?
நம்ம கெப்பாசிட்டி அவரோட ஃபுல் தௌசண்ட் பர்சன்ட்க்கு அவர் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு அந்த லிம் ரெடி பண்றதுக்கு it will take minimum forty to forty five days. இப்போ மெஷர்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா சேம் அந்த லிம்பு கொண்டு வந்துட்டு ஃபிட்டிங் பண்றதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வருவாங்க.
இதெல்லாம் இலவசமா பண்றீங்களா இல்ல?
திருப்பி- அவர் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் தேர்ட்டி நைன் தௌசண்ட் லிம் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்பதாயிரம் லிம் போட்டாச்சு. அது இந்தியா தவிர அவுட் ஆஃப் இந்தியா கூட பண்ணியிருக்காங்க. மூணாயிரத்தி எட்நூறு பேருக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் கூட பண்ணியிருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல இது எத்தனாவது கேம்ப்?
கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் தான். இந்த தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட் டைம் தான், and very super success. Eight hundred பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல எட்நூறு பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது மகேஸ்வரி சபா, கோயம்புத்தூர் கேஎன்ஜி புதூர்ல, ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர்.